வணக்கம். அக்டோபர் மாதம் பத்தாவது மாதம், கவனமாக கேளுங்கள். மழை எந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குது என்றால் நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் சைடு அதிகமாக கனத்த மழை மட்டுமல்ல புயலும் இருக்கிறது. அன்றைய தேதியில் புயல் எப்போ அப்படின்னா பதினஞ்சாம் தேதி, பத்தாவது மாதம் பதினஞ்சாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி புயல் அந்த பக்கம் ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நிச்சயமாக புயல் உருவாகும். இது எதிர்பார்க்காத அளவுக்கு புயல் உருவாகும். பத்தாவது மாதம் பார்த்து கொள்ளுங்கள். அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பெய்யும். ஆகையால் மழை பெய்யும் போது அந்த இடங்களில் மழை நீர் இது பண்ணி மக்களுக்கு இது பண்ணால் மிக மிக நமக்கு நல்லது. பார்த்துக்கோங்க. அதே போல் இப்பொழுது இனிமே வருங்காலங்களில் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் லீவு விடும்போது எங்கேயாவது கா அருவியில் குளிக்க தனியாக விடாதங்கள். நிறையா குழந்தைகள் இந்த வருஷமெல்லாம் இறந்து விட்டுருக்குது. தன் அம்மாவுடைய கண்ணு முன்னாடியே பார்த்தாங்கன்னா குற்றாலத்தில் பதினேழு வயசு பையன் அரிச்சு கொண்டு போக, அத்தனை மாதம் பெற்று வளர்த்த புள்ள, அத்தனை வாலிபனாக அவ்வளோ உயர் வளர்த்த புள்ள அந்த மாதிரி போனால் தாய்க்கு எப்படி மனம் துடிக்கும் என்று எண்ணி பாருங்கள். ஆகையால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் பிள்ளைகளை அதிகமாக விடாதங்கள். இல்லைன்னா சிறு வயதிலேயே நீங்கள் பாருங்கள், செல்ஃபோன்லாம் வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் சிறு வயதிலேயே நாலு மாத குழந்தையவே தண்ணியில் தூக்கி போட்டு குளிக்க வச்சு நீச்சல் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதுபோல் நீங்கள் சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு அப்படி நீச்சல் கற்றுக் கொடுத்தா அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அது ஒரு நல்ல இதாக இருக்கும். எதிர்காலத்தில் எதாவது இருந்தாலும் நீச்சல் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பிள்ளைங்க கற்றுக்கிறாமல் இருக்குது. அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க, மிகவும் நல்லது. பார்த்துக்கோங்க. நாங்கள் இன்னும் சிறிது மாதத்தில் தமிழகம் முழுவதும் ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் போட நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்பொழுது மரக்கன்றுகள் கொடுப்போம். ஏன்னா தமிழகம் முழுவதும் நாங்கள் பதினெட்டு ஆண்டுகளாக ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மரங்கள் நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இன்றும் நாங்கள் கொடுத்து கொண்டே இருப்போம். பாருங்கள், இது மிக மிக நமக்கு நல்லது. மழை நீர் நம்மளுடைய உயிர் நீர். இந்த மாதிரி மரங்கள் வளர்த்தாத்தான் மழைகள் அதிகமாக பெய்யும். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள்கள் ஒவ்வொருவரும் இந்த மாதிரி மரங்களை வளர்ப்போம் என்று எண்ணி வாருங்கள். நிச்சயமாக நமக்கு மழை நிச்சயமாக எதிர்பார்க்காத அளவுக்கு நமக்கு நினைச்ச நேரத்தில் நமக்கு மழை பெய்யும். நம் ஆரோக்கியமாக வாழலாம். பாருங்கள். அடுத்த இதுக்கு போவோம். வணக்கம்.